எட்டாம் வகுப்பு மாணவ செல்வங்களே, இதோ உங்களுக்கான தமிழ் இயல் 9 கவிதைப்பேழை. இளைய தோழனுக்கு.
வாருங்கள் செல்வோம்.
இளைய தோழனுக்கு. இளைய தோழனுக்கு என்ன செய்தி இருக்கிறது தெரியுமா? வாருங்கள். நட, நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். நட, நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். நட, பாதங்கள் நடக்க தயாராயிருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்லப் போவதில்லை. நட, பாதங்கள் நடக்க தயாராயிருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்லப் போவதில்லை. நெய்யாய் திரியாய் நீயே மாறினால் தோல்வியும் உனக்கொரு தூண்டுகோலாகும். வெற்றி உன்னைச் சுற்றி வெளிச்ச விதை விதைக்கும். நெய்யாய் திரியாய் நீயே மாறினால் தோல்வியும் உனக்கொரு தூண்டுகோலாகும். வெற்றி உன்னைச் சுற்றி வெளிச்ச விதை விதைக்கும். கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அவை கை குழந்தைகள் அல்ல. கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அவை கை குழந்தைகள் அல்ல. ஓடி வந்து கைகுலுக்க ஒருவரும் இல்லையா? உன்னுடன் நீயே கைகுலுக்கிக்கொள். ஓடி வந்து கைகுலுக்க ஒருவரும் இல்லையா? உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள். தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது. விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது. தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது. விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது. நீ விழித்து எழும் திசையே பூமிக்கு கிழக்கு. உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு. நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு. உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு. நட, நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். நட, நட, நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். நட. மாணவ செல்வங்களே, உங்களுக்கு மட்டுமானதல்ல இந்த கவிதையும் பாடமும். ஒவ்வொரு துவண்டு விழும் மனிதனுக்கும் ஊன்றுகோலாய் மு. மேத்தா அவர்களின் இக்கவிதை தொகுப்பு இளைய தோழனுக்கு என்ற பாடத்தில் சுடராய் மிளிர்கிறது. ஒவ்வொருத்தருக்குமான நம்பிக்கை கீற்றாக இப்பாடல் வரிகள், இக்கவிதையின் வரிகள் கவிதை பேழையாக நமக்கு வந்துள்ளது மிகவும் பெருமைக்குரியதாகும். நன்றி மாணவ செல்வங்களே. மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.